ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சி. உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறோம். அருஸ் நிகழ்ச்சியில் ஈரான் தொடர்பாக பார்ப்போம். சில மாதங்களுக்கு முன்னதாக ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் மேற்கொண்டது. அதன் பின்னர் உங்களோடு நான் உரையாடும் பொழுது நீங்கள் கூறியிருந்தீர்கள், ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவில் கொஞ்சம் வித்தியாசம் காணப்படுகின்றது, பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற விடயங்களை எல்லாம் இப்பொழுது சுட்டிக்காட்டினீர்கள். இப்பொழுது வருகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது நாங்கள் கூறுவது இஸ்ரேல், ஈரான், அமெரிக்கா என்ற இந்த எல்லையில் இப்பொழுது வருகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு தயார் பண்ணுவதாக கூறப்படுகின்றது இஸ்ரேல். இது தொடர்பாக நீங்கள் என்ன அறிந்தீர்கள் என்று கூறுவீர்களா?
நியூயார்க் டைம்ஸ் ஒன்றை கூறியிருக்கின்றது, இஸ்ரேல் வந்து ஈரான் மீதான தாக்குதலை எந்த நேரமும் ஆரம்பிக்கலாம் என்று சொல்லி. அதற்கு அவர்கள் கூறுகிறார்கள், ஈரான் வந்து பிரிதொரு மலை பகுதியில் யுரேனியத்தை என்ரிச் பண்ற நடவடிக்கைகளை ஆரம்பித்திருப்பதாக கூறுகிறார்கள். அதே சமயம் இன்னொரு அமெரிக்க ஊடகம் கூறியிருக்கின்றது, கிட்டத்தட்ட ஈரானிடம் என்ரிச் பண்ணப்பட்ட யுரேனியம் வந்து சுத்திகரிக்கப்பட்ட யுரேனியம் இருக்கின்ற யுரேனியத்தின் அளவு வந்து 12 அணுக்குண்டுகளை செய்ய போதுமானதாக இருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் அதே சமயம் அந்த ஊடகம் இன்னொன்றையும் தெரிவித்திருக்கின்றது. அதாவது கடந்த 12 நாள் போரின் போது ஈரான் 500 ஏவுகணைகளை பயன்படுத்தி இருந்தது. ஆனால் இந்த தடவை ஒரே நாளில் 2000 ஏவுகணைகளை ஏவக்கூடிய நிலைக்கு ஈரான் தன்னை உயர்த்தி கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயம் ஈரானுக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவுகளின் அடிப்படையில் இப்ப ஈரான் வந்து சீனாவிடம் HQ-9 என்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதுதான் பாகிஸ்தானும் பயன்படுத்தி இருந்தது. அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை எண்ணெயை கொடுத்து அந்த சிஸ்டத்தை வாங்கி இருப்பதாகவும் ஈரான் தன்னை பலப்படுத்தி கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அதே சமயம் ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவுகளும் மிகவும் பலமாகத்தான் இருக்கின்றது. ரஷ்யாவிலிருந்து ஈரானுக்கான புகையிரத பாதை போடப்பட்டிருக்கின்றது. நான் நினைக்கிறேன் பல வருடங்களுக்கு முன்னர் தொடங்கியது, இப்போது அது நிறைவடைந்திருக்கின்றது. முதலாவது பயணமாக ரஷ்யாவிலிருந்து தொடருந்து ஈரானுக்கு வந்திருக்கின்றது. 10 நாள் பயணம், 1200 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து அது வந்திருக்கின்றது கசகஸ்தான் ஊடாக. அப்ப இந்த இவ்வாறான இப்ப ஈரான் இந்த எழுச்சிகள் வந்து ஈரானை ஏதோ ஒரு வகையில் ஈரானை பலத்தை ஒடுக்க வேண்டிய கட்டாயம் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்கு. இதில் பிரித்தானியாவின் பங்கும் இருக்கு என்று கூறப்படுகின்றது. அப்ப இது அதே சமயம் ஈராக்கில் வந்து தேர்தல் இடம்பெற போகின்றது. தேர்தல் இடம்பெறுவதற்கு முன்னர் ஈரான் ஜெனரல் தர கட்டளை அதிகாரி ஒருவர் திடீரென்று ஈராக்குக்கு பயணத்தை மேற்கொண்டு வந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஈரானை பொறுத்தவரையில் ஈரானும் அந்த சுற்றுச்சூழலில் உள்ள தனது பிராந்தியத்தில் உள்ள நாடுகளுடன் அதிக பிணைப்புகளை கொண்டிருப்பது, அவர்களை பலப்படுத்துவது என்று ஈரானும் தொடர்ச்சியாக இயங்குகின்ற இந்த நிலையில்தான் இப்போது ஈரானை தாக்கப் போகிறோம் என்ற இந்த செய்தி வந்து வெளிவந்திருக்கின்றது. அதே சமயம் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான அந்த அணுசக்தி உடன்பாடுகள் தொடர்பான பேச்சுவார்த்தை வந்து இப்போதைக்கு சாத்தியம் இல்லை என்று ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்ஷி வந்து தெரிவித்திருக்கின்றார். அதற்கு அவர் கூறிய காரணம் என்னன்னு சொன்னால், அமெரிக்கா முதலில் தடைகளை எடுத்து அதற்குரிய சூழ்நிலைகளை உருவாக்கினால் நாங்கள் பேச்சுக்கு போவோம், இல்லை என்று சொன்னால் எங்களுக்கு பேச வேண்டிய தேவை இல்லை என்று கூறியிருக்கிறார். இப்ப இது எல்லாவற்றையும் பார்க்க போனால் அப்ப இருதரப்பும் ஒரு தயார் நிலையில் இருப்பது போலதான் தெரிகின்றது.
இஸ்ரேல் தாக்கினால் இந்த தடவை அமெரிக்கா இணைந்து தாக்குதல் நடத்துமா?
அமெரிக்கா போன தடவையும் B-2 விமானங்கள் மூலம் குண்டுகளை போட்டுவிட்டு அவர்கள் போய்விட்டார்கள். தாக்குதல் நடத்துகின்ற நிலையில் அமெரிக்கா தற்போது இல்லை. குண்டுகளை சில சமயங்களில் உதவிகளை செய்யலாம், ஆயுதங்களை கொடுக்கலாம். என்றால் அமெரிக்காவுக்கு இப்போது வெனிசுலாவிலும் படைக்குவிப்பு ஒன்றை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். சில சமயங்களில் அவர்கள் ஐரோப்பிய ஒன்றியம் அல்லது நேட்டோவின் ஊடாக உதவிகளை கேட்கலாம். ஆனால் இது என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், கட்டாரில் இருக்கின்ற அமெரிக்காவின் தளத்தை ஈரான் தாக்கிய போது கூட அமெரிக்கா திருப்பி தாக்க முற்படவில்லை. அமெரிக்கா உடனடியாகவே போர் நிறுத்தத்துக்கு சென்றிருந்தது. அப்ப என்னென்று சொன்னால், ஏற்கனவே உலகத்துல இப்ப அமெரிக்காவை பொறுத்தவரையில் இப்ப வெனிசுலாவை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, வெனிசுலாவை சுற்றவர கிட்டத்தட்ட அமெரிக்கா 16க்கும் மேற்பட்ட கப்பல்கள், ஒரு விமானம் தாங்கி கப்பல், விமானங்கள் என்று நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட 500 டொமஹாக் ஏவுகணைகளை அங்கு குவித்திருப்பதாக கூறப்படுகின்றது. அப்ப மட்டுப்படுத்தப்பட்ட ஆயுத பலம், பரந்த களமுனை. இப்ப சீனாவுடனான ஒரு போர் என்றாலும் அமெரிக்காவுக்கு ஆயுதங்கள் தேவை. இப்ப உக்ரைன் போர் அதிக ஆயுதங்களை உள்வாங்கிக் கொண்டிருக்கின்றது. அமெரிக்கா மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் இஸ்ரேலுக்கு உதவி செய்யுமே தவிர முழு வீச்சிலான போரில் ஈடுபடுவதற்கான சாத்தியங்கள் குறைவாகத்தான் இருக்கு.
ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் 20 அம்சத்தோடு போர் நிறுத்தத்தை கொண்டு வந்திருந்தார்கள். அதன் பின்னரும் தொடர்ந்து தாக்குதல் நடந்து கொண்டிருந்ததை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது என்ன நிலைமை இருக்கிறது?
இப்போது அதாவது போர் நிறுத்தம் அங்கே நடைமுறையில் இருக்குது என்று சொன்னாலும் இஸ்ரேல் தொடர்ச்சியாக குண்டு வீச்சுக்களை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் அங்கு மக்கள் இறந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அங்கிருக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 600 பார ஊர்திகளில் செல்ல வேண்டிய உணவுப் பொருட்கள் 200க்கும் குறைவாகத்தான் அங்கு அனுப்பப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. ஹமாஸ் அமைப்பினர் இன்னும் 6 அல்லது 7 சடலங்களை இறந்தவர்களிடம் ஒப்படைக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றது. அதே சமயம் இஸ்ரேலினால் கைது செய்யப்பட்டு காணாமல் சிறைகளில் இறந்தவர்கள் என்று சொல்லி இஸ்ரேல் கிட்டத்தட்ட 315 உடலங்களை கையளித்திருக்கின்றது. அதில் 89 பேர் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் பெருமளவானவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ட்ரம்ப், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிடம் கேட்டபோது அவர் இல்லை, போர் நிறுத்தம் முறிகிற நிலையில் இல்லை, அது நன்றாகத்தான் இருக்கின்றது, ஹமாஸ் தான் சில வழிகளில் குழப்புவார்கள் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் இரண்டாம் கட்டம் அதை கொண்டு செல்வதற்கான இவர்களிடம் பிளான் வந்து இல்லை என்று சொல்லப்படுகின்றது. இப்ப துருக்கியை பொறுத்தவரை துருக்கியும் ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றது. அதாவது இஸ்ரேலிய அதிபர், இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகுவை கைது செய்வதற்கு ICC சட்டத்தின் அடிப்படையில் அவரை கைது செய்வதற்கு. அதே போல இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெர்மனில் இருக்கின்ற ஒரு சட்ட நிறுவனம் வந்து இஸ்ரேலின் முன்னாள் பிரதமர் 2014ஆம் ஆண்டு இடம்பெற்ற சண்டையில் மக்கள் படுகொலை செய்வதற்கு காரணமானவர் என்று சொல்லி அவர் மீது போர்க்குற்ற வழக்கை போட்டிருக்கிறார்கள். அதற்கு அந்த நிறுவனம் கூறிய காரணம் என்னென்று சொன்னால், நாங்கள் ஏன் போடுகிறோம் என்று சொன்னால், எந்த நாள் எந்த நேரத்திலும் காலம் கடந்தாவது தண்டனையை வழங்குவோம், நீங்கள் தப்ப முடியாது என்பதை காட்டுவதற்காக என்று கூறப்பட்டிருக்கிறது. இப்ப இஸ்ரேலை பொறுத்தவரையில் இப்போது லெபனான் மீதும் ஒரு தாக்குதல் ஆரம்பிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. லெபனானில் தொடர்ச்சியாக இஸ்ரேல் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றது. லெபனான் ஹிஸ்புல்லாக்கள் படைத்தளங்கள், கட்டளை மையங்கள், தலைமை பீடங்கள், ஆயுத களஞ்சியங்கள் என்று எல்லாவற்றையும் தாக்கி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கின்ற போது கூட ஒரு கார், ஒரு வாகனம் தாக்கப்பட்டு எரிந்து கொண்டிருப்பதாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போலதான் மேற்கு கரையிலும் இஸ்ரேல் தொடர்ச்சியாக தனது நடவடிக்கைகளை மேற்கொண்டு கொண்டுதான் இருக்கின்றது. போர் நிறுத்தம் இருக்குது என்று சொன்னாலும் இஸ்ரேல் ஒரு என்ன சொல்றது, வெளி உலகுக்கு அது போர் நிறுத்தமாக இருந்தாலும் இஸ்ரேல் தனது நடவடிக்கைகளை மெல்ல ஒரு லோவர் இன்டென்சிட்டி என்று சொல்றது, அப்படி அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கு.
இஸ்ரேலால் தொடர்ந்து இந்த போர் சூழலில் இருக்க முடியுமா?
இஸ்ரேலுக்கு போர் சூழல் இரண்டு விதம். ஒன்று, அவர்கள் தாங்கள் கொஞ்சம் இதை தொய்ய விட்டால் அல்லது இதை ஓய்வெடுத்தால் எதிரி பலமாகி விடுவான் என்ற ஒரு பயம். இரண்டாவது, நெத்தனியாவுக்கு தனது உள்ளக அரசியல் பிரச்சனை ஒரு சவாலாக இருக்கின்றது. இந்த இரண்டையும் சமாளிப்பதற்காக இஸ்ரேல் இப்போது இந்த நடவடிக்கையில் இறங்கி இருக்கின்றது. தொடர்ச்சி, அதாவது போரிலிருந்து வெளிவர முடியாத ஒரு நிலையில் இருக்கிறார்கள்.
சர்வதேச அமைதி படைக்கு என்ன நடந்தது?
சர்வதேச அமைதிப்படையும் ஒரு இழுபாடு. என்று சொன்னால் அவர்களிடம் பிளான் இல்லை. யார் எந்த நாடுகள் போவது, அதில் ஐக்கிய நாடுகள் சபையின் பங்களிப்பு இருக்கின்றதா, யார் அதை தலைமை தாங்குவது, யார் ஹமாஸை ஆயுத நீக்கம் செய்வது, யாருக்கு பயிற்சி கொடுப்பது, யாரை அங்கு பாதுகாப்பில் நிறுத்துவது என்றதுக்கான பேக்கப் பிளான் எதுவுமே இல்லை என்று கூறப்படுகிறது.
ஆக மொத்தத்தில் எந்த ஒரு திட்டமும் இல்லாமல் இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் அவசர அவசரமாக நீங்கள் கூறுவது போல்.
அவசர அவசர உண்மைதான்.
சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி அந்த நிலைமைகள் மாறுகின்ற என்ற விடயங்களை பார்ப்போம். இனி அந்த பிராந்தியத்தில் உங்களுக்கு தெரியும், சிரியாவில் ஏற்பட்ட போர், அந்த போர்னால் அங்கே இப்பொழுது ஆட்சி மாற்றம் வந்திருக்கின்றது. சிரியாவுடைய அதிபராக தெரிவு செய்யப்பட்டிருப்பவர், அவருக்கு அமெரிக்காவுக்கு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. என்ன நிலைமை?
அவர் இப்போது 2 தடவைகள் அமெரிக்காவுக்கு சென்றிருக்கின்றார். அவர் அல் கைடாவில் உறுப்பினர், மற்றது ISIS அமைப்பின் தலைவர் என்பதால் அவர் இந்த தலைக்கு $10 லட்சம் பரிசாக வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இப்போது அவர் மேற்குலகத்துக்கு வேண்டியவராக இருப்பதால் சிரியா மீதான தடையை ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபை இந்த வாரம் நீக்கி இருக்கின்றது. அது நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் 14-0 என்ற விகிதத்தில், அதாவது யாரும் எதிர்க்கவில்லை, ஈவன் ரஷ்யாவோ சீனாவோ எதிர்க்கவில்லை என்று அவர்களுக்கும் அதில் ஒரு நலன் இருக்கின்றது என்று சொன்னால், அவர் அண்மையில் சிரியாவின் அந்த தலைவர் ஜொலானி ரஷ்யாவுக்கு சென்று புட்டினை சந்தித்து வந்திருந்தார். அவர் 2 தடவை வாஷிங்டனுக்கு சென்றிருக்கின்றார். இதுதான் அந்த பூகோள அரசியல். இப்ப நாங்க இங்கே நாங்கள் என்றால் என்ன, அதை தொடர்ச்சியாக போராடும் போது அந்த சந்தர்ப்பங்கள் மாறும். இன்று பயங்கரவாதியாக இருப்பவன் நாளைக்கு தேசிய வீரனாக வருவார் என்ற ஒரு நிலை. இதுதான் எங்களுக்கும் பொருந்தும். உண்மையில் அவர் அதை தடை செய்து விட்டார் என்றவுடன் ஓகே, அதை ஏற்றுக்கொண்டு பயணிப்பதாக நாங்கள் இருக்கிறோமே தவிர அதை போராடி பெறுவதற்கு யாரும் துணியவில்லை. ஆனால் அவர்கள் போராடினார்கள், காலம் மாறியது. இப்போது ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையில ஒரு நாடு கூட எதிர்க்கவில்லை. எல்லோரும் அந்த தடையை ஒட்டுமொத்தமாக நீக்கி இருக்கிறார்கள். என்னென்று சொன்னால் எல்லோருக்கும் சிரியா தேவையாக இருக்கிறது. இப்ப ரஷ்யாவின் தளம் அங்கு இருக்கின்றது. அதே போல அமெரிக்காவோ இஸ்ரேலுக்குடனான அவருடைய உறவுகள் பலமாக இருக்கின்றது. அதோட அரபு நாடுகளுக்குடனான உறவுகள் பலமாக இருக்கின்றது. அப்ப இந்த நிலையில் வந்து அந்த இதைத்தான் கூறுவது, அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை என்று சொல்லி. அதே நேரம் மேற்குலகத்தின் ஜனநாயகம் என்பது உண்மையில் ஜனநாயகம் இல்லை என்பதையும் இதிலிருந்து நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம்.
கோமாளித்தனம் போல் இருக்கிறது, வேடிக்கையாக இருக்கிறது. அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக கொண்டு வந்து 99% நாடுகள் சார்பாக வாக்கை போட்டார்கள், ஒரு நாடு அதை இல்லாமல் ஆக்கினார்கள். இப்பொழுது எப்படி வந்து நிற்கிறார்கள்? அதை நீங்கள் கூறியது போல் அவருக்கு தண்டனை கொடுப்பதற்கு காத்திருந்தார்கள். இப்பொழுது தங்களுக்கு தேவை வரும் பொழுது சிவப்பு கம்பளத்தை விரித்து வரவேற்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் போல் இருக்கு. இதுதான் இந்த போலியான கோமாளித்தனமான இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றது இந்த கடந்த ஒரு 5 ஆண்டுகளுக்குள் எவ்வளவோ தடவைகள் இது நிரூபிக்கப்பட்டு விட்டது. நன்றி அரசுகளே, இஸ்ரேல் தொடர்பான விடயங்களை தந்ததற்காக நன்றி. இனி உலக நகர்வுகள் நிகழ்ச்சியை நாங்கள் ரஷ்யா தொடர்பாக பார்ப்போம். ரஷ்யாவினுடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது? சமீபத்தில் ரஷ்யாவினுடைய செய்திகள் கொஞ்சம் குறைவாக வெளிவருவது போல் தெரிகின்றது. என்ன நிலைமை?
அங்கு களமுனை வந்து மிகவும் கடுமையாக இருக்கின்றது. மேற்குலக ஊடகங்கள் வந்து அதனை இருட்டடிப்பு செய்வதாகத்தான் தெரிகின்றது. அதாவது இதை ஆய்வாளர் ஒருவர் கூறும்போது சொன்னார், ரஷ்யா வந்து ஒரு குட் ஃபைட்டர்ஸ், அவர்கள் சண்டையிடுவதில் திறமையானவர்கள், ஆனால் அதனை வெளியில் விற்க தெரியாது. உக்ரைனை பொறுத்தவரையில் சண்டையில் வீக்காக இருந்தாலும் அதை பிரச்சாரமாக வெளியில் விற்பதில் அவர்கள் சிறந்தவர்கள் என்று அதற்கு மேற்குலக ஊடகங்களும் அவர்களுக்கான உதவிகளை வழங்குகிறது. உங்களுக்கு தெரியும், பிபிசியை பற்றி நாங்கள் கதைத்திருந்தோம், என்னென்ன திருகுதாளங்கள் எல்லாம் செய்தார்கள் என்று. இப்போ தொடர்ச்சியாக ரஷ்யாவுக்கு மீது உக்ரைன் வந்து தாக்குதல்களின், அதாவது நேரடியான முன்னணி நிலைகளில் உக்ரைன் பின்வாங்கிக் கொண்டிருந்தாலும் ட்ரோன்கள் ஏவுகணைகள் மூலம் தாக்குதலை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட திங்கட்கிழமையும் 71 ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியாக ரஷ்யா கூறியிருக்கின்றது. ரஷ்யாவின் வெளிவார அமைச்சகத்தின் தகவல்களின் அடிப்படையில் ஒரு வாரத்துக்கு பொதுமக்கள் நிலையிடங்கள் மீது 3500 தாக்குதல்கள் அங்கு இடம்பெறுவதாக கூறியிருக்கின்றது. அதே சமயம் அமெரிக்காவின் முன்னாள் வெளிவிவகார அமைச்சகத்தின் முன்னாள் செயலாளர் ஒன்றை கூறியிருக்கின்றார், லோரன்ஸ் வில்கர்சன். அவர் ஒன்றை கூறியிருக்கிறார் என்னென்று சொன்னால், இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு முன்னர் வந்து செலன்ஸ்கி அகற்றப்படலாம் என்று கூறியிருக்கின்றார். அவரை இப்போது பாதுகாத்து வைத்திருப்பது இந்த மேற்குலக நாடுகளின் பாதுகாப்பு படைதான் அவரை இப்போது பாதுகாத்து வைத்திருக்கிறது என்று சொல்லியும், அதே சமயம் ஒலிகார்ட்ஸ் என்று சொல்கின்ற செல்வந்தர்களின் தயவிலும் தான் அவர் இருக்கிறார் என்று சொல்லியும், அவர் சில சமயங்களில் கொல்லப்படலாம் அல்லது நாட்டை விட்டு தப்பி ஓடலாம் என்றும் கூறியிருக்கிறார். அதே சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெல்ஜியத்தின் பாதுகாப்பு அமைச்சர் அண்மையில் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதாவது தியோ பிராங்கன் வந்து என்னென்று சொன்னால், ரஷ்யாவை இந்த உலக வரைபடத்திலிருந்து வைப் அவுட் பண்ணுவோம் என்று சொல்லி அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. ரஷ்யா அதுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தது. ஆனால் அவர் அதை சமாளித்தாரே தவிர தான் சொன்ன வார்த்தைகளை மீளப் பெறவில்லை. இந்த நிலையில் பெல்ஜியம் மீது இனந்தெரியாத ட்ரோன்கள் கணக்க பறந்ததாகவும், விமான நிலையங்கள் மூடப்பட்டதாகவும், இயல்பு நிலை குழம்பியதாகவும் வந்த செய்திகளை அடுத்து இப்போது பிரித்தானியா வந்து தனது ஆன்டி ட்ரோன் யூனிட்டை வந்து பெல்ஜியத்துக்கு அனுப்பி இருக்கிறார்கள் உதவிக்காக, பெல்ஜியத்தின் உதவிக்காக என்று சொல்லி. அண்மை காலமாக உங்களுக்கு தெரியும், ஹைபிரிட் போர் என்று வெளியில இந்த மேற்குலக நாடுகள் கூறுகின்ற அந்த போர் வந்து இந்த அதாவது மேற்குலக, அதாவது போலந்தாக இருக்கலாம், ருமேனியாவாக இருக்கலாம், பல நாடுகளில் ஜெர்மனாக இருக்கலாம், நெதர்லாந்து, டென்மார்க், இந்த நாடுகளின் மீது ஆளில்லாத தாக்குதல் விமானங்கள் பறந்ததால் பெரிய அல்லோல கல்லோலம் ஏற்பட்டது. இப்போ அதே ஒரு நிலைமைதான் பெல்ஜியத்துக்கும் ஏற்பட்டது. அதே சமயம் சப்ரோசியா பகுதியை நோக்கி ரஷ்யா முன் நகர்ந்து வருவதாகவும், கிட்டத்தட்ட அந்த 20,000 படையினர் ஏற்கனவே முற்றுகைக்கு உள்ளானவர்கள் முற்று முழுதாக முற்றுகைக்கு சிக்கி இருப்பதாகவும் அவர்களை மீட்க முடியாது என்றும் கூறப்படுகிறது.
டொனால்ட் ட்ரம்ப் புட்டின் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
அது தொடர்பாக ஹங்கேரியின் அதிபர் அமெரிக்காவுக்கு சென்றிருக்கிறார். என்னென்று சொன்னால், அதாவது ரஷ்யாவிலிருந்து எரிபொருட்களை வாங்குவதற்கான தடைகளை தனக்கு விலக்களிக்க வேண்டும் என்று சொல்லி ட்ரம்பும் அதற்கு சம்மதித்திருப்பதாகத்தான் கூறப்படுகின்றது. இப்போதும் ரஷ்யாவும் கூறுகிறது, ஹங்கேரியும் கூறுகின்றது, அதற்கான சந்தர்ப்பங்கள் இப்போதும் இருக்கின்றது என்றுதான் கூறியிருக்கின்றது. ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சரும் அமெரிக்காவின் வெளிவிவகார அமைச்சகத்துக்கும் இடையிலான இரகசியமான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகத்தான் கூறப்படுகின்றது. அதே நேரம் ரஷ்யாவின் பாதுகாப்பு, தேசிய பாதுகாப்பு சபையின் தலைவர் வந்து சேர்ஜி சொய்கு வந்து எகிப்துக்கு வந்திருக்கின்றார். என்ன காரணத்துக்காக வந்தார் என்று தெரியவில்லை. அதே போல அமெரிக்காவின் FBI தலைவர் வந்து கேஷ் பட்டேல் வந்து சீனாவுக்கு இரகசியமான ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அவர் வந்து சென்ற பிறகுதான் தெரியும் அவர் வந்து சீனாவுக்கு வந்து சென்றிருக்கிறார் என்று சொல்லி. அப்ப திரைமறைவில் பல சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. பலவற்றை அவர்கள் வெளியிட்டு சொல்வதும் இல்லை, உரிமை கோருவதும் இல்லை. அதே இப்ப அமெரிக்கா சொல்லாமல் விட்டாலும் சீனாவும் அதை வெளியிட்டு சொல்வதில்லை. அதே போலதான் ரஷ்யாவும் சொல்வதில்லை, அமெரிக்காவும் சொல்வதில்லை. அவ்வாறான ஒரு நிலைமையாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இப்போ இருக்கின்ற உலக ஒழுங்கில் எதுவும் நடக்கலாம் என்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது.
அது எப்படி சாத்தியம்? ஹங்கேரிக்கு ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதற்கு தடை இல்லை, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் சிலருக்கு தடை இல்லை, இந்தியாவுக்கு மட்டும் தடை என்றால் அது என்ன காரணத்துக்காக?
அது உண்மைதான். அதைத்தான் இப்போது ராய்டர் செய்தி நிறுவனம் போட்டுக்கிறது. ஆஸ்திரேலியா வந்து கிட்டத்தட்ட 3.5 மில்லியன் எரிபொருட்களை ரஷ்யாவிடமிருந்து வாங்கி கொண்டுதான் இருக்கின்றது என்று வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். எல்லோரும் ரகசியமாக வாங்குகிறார்கள், அல்லது அவர்களால் சபை பண்ண முடியாத அந்த ஒரு நிலை. அதைத்தான் இந்தியாவும் இப்போது மதிப்பதில்லை. இந்தியா தொடர்ச்சியாக வாங்கி கொண்டுதான் இருக்கின்றது. அப்ப ஜெயசங்கர் அடிக்கடி கூறுவதொன்றுதான், நீங்கள் டபுள் ஸ்டாண்டர்ட் என்று சொல்லி நீங்கள் இரட்டை நிலையில் இருக்கிறீர்கள். ஐரோப்பிய ஒன்றியம் வாங்குகிறது, ஆஸ்திரேலியா வாங்குகிறது, ஜெர்மன் வாங்குகிறது, நாங்கள் அமெரிக்காவும் வாங்குகிறது. நியூக்ளியர் ஃபியூவல் அமெரிக்கா இப்போதும் ரஷ்யாவிடமிருந்து வாங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப இப்ப சீனாவிடமிருந்து அரிய கனிம மணல் பொருட்களை வாங்குவதற்காக வரியை குறைத்திருக்கிறார்கள். ஒரு வருடத்துக்கு போர் நிறுத்தம், பொருளாதார போர் நிறுத்தம் இரு நாடுகளுக்கும் இடையே. அதுவும் சரிவரையில் என்றால் அது நிரந்தரமான போர் நிறுத்தமாக முடியும். ஆனா வல்லவனுடன் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு நிலை இருக்கிறது. யாரும் எளியவர்களைத்தான் நடத்துவது.
சினிமா பாணியில் சொன்னால் பொல்லாத கில்லாடிகள் என்று சொல்லுவார்கள், அப்படி போல் தான் இருக்கிறது. சரி, நாங்கள் நிகழ்ச்சி என்று கொண்டு வர வேண்டும். சுருக்கமாக இன்னொரு விடயத்தை பார்ப்போம். அதாவது வெனிசுவேலா தொடர்பாக நீங்கள் தொற்றிருந்தீர்கள், அதனுடைய நிலைமை என்ன என்று சுருக்கமாக கூறுங்கள்.
வெனிசுலாவில ட்ரம்ப் ஒரு சிக்கல்ல மாட்டியிருக்கிறார். என்னென்று சொன்னால், ரஷ்யா வந்து நேரடியாகவே உதவிகளை வழங்க முற்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவின் கின்சால் ஏவுகணைகளையும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை, ஒரோனிஸ்ட் ஏவுகணைகளை தாங்கள் வழங்குவதற்கு தங்களுக்கு எந்தவித தடையும் இல்லை என்று ரஷ்யா தெரிவித்திருக்கின்றது. தாங்கள் ஏற்கனவே புக், மற்றது பன்சீர் 2, மற்றது S-300 போன்ற விமான எதிர்ப்பு ஏவுகணைகளை வழங்கி இருக்கின்றோம். சிறிய ஏவுகணை தள ஆயுதங்களோ பெரிய ஆயுதங்களோ தாங்கள் வழங்குவதற்கு எந்தவித தடையும் இல்லை என்று கூறியிருக்கிறார்கள். இப்ப பிரச்சனை என்னவென்று சொன்னால், இப்போது இவர்கள் ஒரனிஸ்ட் ஏவுகணையை வழங்குவார்களாக இருந்தால் கிட்டத்தட்ட 2500 தொடக்கம் 5000 மைல்கள் தொலைவு தூர வீச்சு கொண்ட அந்த ஏவுகணை அமெரிக்காவின் புளோரிடா வரையிலும் தாக்குதலை நடத்தலாம் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது கரீபியன் கடற்பகுதியில் இருக்கின்ற அமெரிக்காவின் கடற்படை இலக்குகள் அனைத்தும் இல்லாமல் செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. அப்ப ரஷ்யாவின் கப்பல் ஒன்றும் அங்கு சென்றிருப்பதாக கூறப்படுகின்றது வெனிசுலாவுக்கு. வெனிசுலா வந்து ரஷ்யாவிடமும் சீனாவிடமும் ஈரானிடமும் தான் உதவியை கேட்டிருந்தது. ஆனால் சீனாவும் ஈரானும் நேரடியாக இதையும் கூறாவிட்டாலும் அவர்கள் இரகசியமாக செய்யலாம் என்று கூறப்படுகிறது. ரஷ்யா நேரடியாகவே தான் உதவிகளை செய்வதற்கு கூறியிருக்கிறது. இது உண்மையில் நீங்கள் 1968ஆம் ஆண்டு இடம்பெற்ற கியூபாவின் ஏவுகணை கியூபாவில் நிறுத்துவது என்ற அந்த ஒரு நெருக்கடியான நிலையைத்தான் தற்போது அடைந்திருக்கிறது. அப்ப ட்ரம்ப் சில சமயங்களில் நேரடியான தாக்குதல்களை தவிர்த்து ஒரு படுகொலையை செய்யலாம் அல்லது ஒரு போராட்டத்தின் மூலம் ஆட்சியை கவிக்கலாம், அவ்வாறான ஒரு நிலை ஏற்படலாம் என்றும் கூறப்படுகிறது.
நன்றி அரசர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.